Thoothukudi அருகே கிராம மக்கள் பதநீர் விற்ற வருமானம் மூலம் பள்ளியை நிர்வகித்து வரும் வினோதம் அரங்கேறி வருகிறது. அதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி அருகே அந்தோணியார்புரம் கிராமம் அமைந்துள்ளது. இங்கு செயல்பட்டு வரும் ஆர்சி நடுநிலை பள்ளியில் சுமார் எழுபது மாணவர்கள் வரை பயில்கின்றனர். இதில் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சுயநிதி வகுப்புகளாக நடைபெறுகிறது. இதற்காக இரண்டு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன் நிர்வாக செலவுகளை அந்தோணியார்புரம் கிராம மக்களே ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதற்காக ஊர் மக்கள் பதநீர் விற்று அதன் மூலம் ஆண்டு முழுவதும் வரும் வருமானத்தை சேமித்து பள்ளி நிர்வாக செலவுகளை சமாளிக்கின்றனர்.
இந்த இதில் உள்ள லாபத்தை வச்சு ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் எங்கள் ஊரில் கவர்மெண்ட் சேலரி கொடுக்கு. ஆறுலேருந்து ஏழு எட்டு மூணுக்கும் நாங்கள் இந்த வருமானத்தை வச்சு தான் டீச்சர்களுக்கு சம்பளம் கொடுத்துட்ருக்கோம். பள்ளிக்கூடத்து பராமரிப்பு நிதியும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஊர் பொதுமக்களாக வச்சு நடத்தப்படுறது.
அந்தோணியார்புரம் கிராமத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான குளத்தை சுற்றி சுமார் இரண்டாயிரம் பனைகள் உள்ளன. இந்த பனை மரங்களிலிருந்து பெறப்படும் பதநீரை ஊர் மக்கள் மொத்தமாக விலைக்கு வாங்கி விற்பனை செய்கின்றனர். இதன் மூலம் நான்கு மாதங்களில் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுகின்றனர். பின்னர் அந்த தொகையை பள்ளி நிர்வாக செலவுகளுக்காக பயன்படுத்துகின்றனர்.
இப்பொழுது பதினோரு ஆண்டு காலமாக நாங்கள் ஆறு ஏழு எட்டை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதற்கு அரசு ஊழியருக்கு அந்த டீச்சர் சம்பளத்துக்கு எங்களுடைய அந்த பயணியை ரோட்டில் ஒரு ஒற்றுமையாக விற்று அதனுடைய கிடைக்க வருமானத்தை வைத்து நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இதை அரசாங்கம் இந்த பள்ளிக்கூடத்தை எடுத்து நடத்தினால் இன்னும் இந்த இந்த பகுதி, இந்த அந்தோனியார்புரம் சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்களுடைய பிள்ளைகள் இந்த கல்வியிலே படித்து வளருவதற்கான ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கும் என்பதை அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பள்ளிக்கூடத்தை தொடர்ந்து நடத்த அந்தோணியார்புரம் கிராம மக்கள் எடுத்து வரும் நடவடிக்கையை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்பதே உண்மையாகும். செய்தி பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.